Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ஒரு சோகமான விஷயமும் ரொம்ப ஒரு ஹாப்பியான நியூஸுமே பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பிரபல டேரக்டர் ஒருத்தர் இறந்து போயிட்டார். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஹீரோயின் ஒருத்தங்க, ரொம்ப பிரபல ரொம்பவே ஃபேமஸான ஹீரோயின் ஒருத்தங்க திரும்ப ரீஎன்டர் ஆக போகிறாங்க. தமிழ் சினிமாவில் தூக்கி எல்லாத்தையும் மறுபடியும் சாப்பிட்டு போக போகிறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு. அது என்ன ஏது அப்படின்றதையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்கி அவன் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாயி அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய மிகப்பெரிய படத்தை வந்து சரத்குமாரை வச்சு கொடுத்த நம்மளோட சூரிய பிரகாஷ் அப்படின்ற டேரக்டர் இப்போ வந்து மாரடைப்பால் உயிரிழந்துட்டார் அப்படின்ற சோக நிகழ்ச்சி சோசியல் மீடியாவே ரொம்பவே வந்து பதற வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட வந்து மாயி அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய படம் கொடுத்தாரு. அதுக்கு மட்டும் இல்லாமல் ராஜ்கிரண் சாரை வச்சுக்கிட்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு படத்தை கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் முதல் முதல்ல வந்து 1 கோடி சம்பளம் அப்படின்றத ஹீரோக்கு கொடுத்த ஒரே டேரக்டர் நம்மளோட மாயி படத்தோட டேரக்டரான சூரிய பிரகாஷ் அவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கும் சமயத்தில் நேற்று திடீர்னு என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு மாரடைப்பு அப்படின்றது வர ஆரம்பிச்சிருக்கு. அவரால் ஒரு அளவுக்கு மேலே கண்ட்ரோல் பண்ண முடியாதனால அவர் வந்து இப்போ இறந்து போயிட்டார் அப்படின்ற தகவல் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவருக்கு மாரடைப்பு வரும்போதே அவர் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க. ரொம்ப நாளாகவே வந்து அவருக்கு அடிக்கடிக்கு வந்து செஸ்ட் பெயினில் வந்துட்டே இருந்தால ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை எடுத்துகிட்டு தான் வந்துட்டு இருந்திருக்காரு. பட் திடீர்னு இப்போ இறந்துட்டாரு அப்படின்னு நியூஸ் கேட்டு எல்லாமே ரொம்பவே ஷாக் ஆகிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். பட் இருந்தாலும் கூட இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த படத்தோடைய ஒர்க் பண்ணியிருந்தார், அதான் மாயி படத்தில் ஹீரோ நடிச்சு நம்ம சரத்குமார் அவர்கள் இப்போ சோசியல் மீடியாவில் அவரை பற்றி ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. என்னோட டேரக்டர் சூரிய பிரகாஷ் அவர்கள் இப்போ இறந்துட்டார் அப்படின்ற செய்தி கேட்டேன். அவர் இறக்கிறதுக்கு நேற்று, அதாவது முந்தா நேற்று வந்து முன்னாடி நாள் வந்து நான் அவரோட பேசியிருந்தேன். அவர் வந்து ரொம்பவே சந்தோஷமாக பேசிகிட்டு இருந்தார். வாழ்க்கை வந்து ஒரு நிரந்தரம் இல்லாத ஒரு விஷயம், ரொம்பவே அன்எக்ஸ்பெக்டடான விஷயம்னு சொல்லி நான் அவர் வாழ்க்கையில் தான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நேற்று என்கிட்ட பேசிட்டு போன மனுஷன் இன்னைக்கு இல்லைன்னு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சரத்குமார் அவர்கள் பதிவிட்டிருக்காரு. இப்போ தான் social media hot of the டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. நிறைய பேர் இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. நீங்களும் மறக்காமல் அவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிருங்க. ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, actor Simran மேடம். எஸ், கிட்டத்தட்ட வந்து தமிழ் சினிமாவில் வந்து ஒன் ஆஃப் the golden டேஸில் ரொம்பவே வந்து கோல்டனாக இருந்த ஒரு ஹீரோயின் அப்படின்னு கேட்டால் சிம்ரன் மேடம் தான் சொல்லும். அங்கே இருந்த எல்லா ஹீரோயின்ஸுக்குமே வந்து அவங்கள மாதிரி ஆகணும் அப்படின்ற ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனும் கனவும் இருந்துட்டு இருந்துச்சு. ஸோ அப்படியாப்பட்ட சிம்ரன் மேம் கொஞ்ச நாள் கழித்து ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க பர்சனல் லைஃப்குள்ளே போகிறதுனால நான் இனிமேல் வந்து சினிமாவில் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி விலகிட்டாங்க. பட் இருந்தாலும் கூட இப்போ அவங்களோட சுற்று வட்டாரத்துலேருந்து ஒரு தகவல் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க திரும்ப நடிக்க ஆசைப்படுறதாகவும், ஆனால் சினிமாவில் கிடையாது, சின்ன திரை, அதாவது வந்து சீரியல் இந்த மாதிரி விஷயங்களில் டிவி டெலிவிஷன்ஸில் நடிக்க ஆசைப்படுறதாகவும் ஒரு சில தகவல்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்களோட கெஸ்ட் படி எல்லாருமே என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ஒரு ரியாலிட்டி ஷோக்கு ஜட்ஜாக வர போகிறாங்க, இல்லை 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 இந்த குக் வித் கோமாளி இந்த மாதிரியான ஷோஸ்க்கு வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க, இல்லை சீரியலில் நடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய தகவல் வந்துட்டு இருக்கு. பட் மோஸ்ட் ப்ராப்ளம்லி அவங்க கண்டிப்பாக சீரியல் நடிக்க தான் வாய்ப்பு அதிகம், அதுக்கு தான் அவங்க ஆசைப்படுறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் நீங்கள் சிம்ரன் மேடம் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிவி சீரியல்ஸில் பார்க்க போகிறீங்க. என்ன ரோல் பண்ண போகிறாங்க, எப்படி கலக்க போகிறாங்கன்றதான் வெயிட் பண்ணி பார்க்கணும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ். பபி.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.